Welcome to M M S K vlog. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு ஹோட்டல் ஸ்டைலில் பன்னீர் பட்டர் மசாலா எப்படி செய்யலாங்கிறத நம்ம வந்து பார்க்க போறோம். எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஒரு கடாயை எடுத்துருக்கிறோம். கடாயில் வந்து என்ன செய்யணும்னா, நல்லா வந்து ட்ரையாக இருக்கணும். அதில் வந்து என்ன தண்ணியே வந்து இருக்கக்கூடாது. ட்ரையாக வந்து இருந்து அதுக்கப்புறம் நம்ம இது வந்து ஆயில் வந்து இது இதுக்கு வந்து நான் வந்து ஒரு ஸ்பூன் ஆயில் வந்து சேர்த்துருக்கிறேன். எப்போவுமே நான் வந்து அதிகமாக தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். ரொம்பவே வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும், வாசமாகவும் இருக்கும். எண்ணெய் வந்து சூடாக வேண்டாம், ரொம்ப சூடாக வேண்டாம். இந்த டைமில் வந்து ஒரு கால் ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் வந்து வத்தல் தூள், மிளகாத்தூளுன்னு சொல்லுவாங்க. அது கூடவே வந்து ஒரு கால் டீஸ்பூன் வந்து ஜீரக பொடி. எண்ணெய் வந்து சூடாகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இப்போ வந்து நான் நூறு கிராம் வந்து பன்னீர் வந்து எடுத்திருக்கிறேன். நூறு கிராம் பன்னீர் எடுத்திருக்கிறேன். இந்த நூறு கிராம் பன்னீரை சின்ன சின்னதாக க்யூபு க்யூபாக வந்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கணும். கட் பண்ணி வச்சுட்டு தான் நம்ம வந்து இதில் சேர்த்துக்கணும். கொஞ்சம் நம்ம வந்து இந்த ஆயிலில் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அந்த மசாலா எல்லாமே வந்து இதில் சேர்ந்துரும். சிம்மிலே போட்டு தான் நம்ம வந்து லோ ஃப்ளேமில் தான் பண்ணணும். இது ஹை ஃப்ளேமில் பண்ணிடணும் அப்படின்னா கொஞ்சம் வந்து இதை தீ அடி பிடிச்சது மாதிரி ஆயிரும். அதனால லோ ஃப்ளேம்லேயே வந்து பண்ணணும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பன்னீர் வந்து இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் வந்து மாற்றிக்கணும். மாற்றிட்டு அதே எண்ணெய் இருக்கட்டும். அது கூடவே நம்ம வந்து அடுத்தது வந்து வெங்காயத்தெல்லாம் நம்ம வந்து தாளிக்கலாம். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது கூடவே நம்ம கொஞ்சம் வந்து ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா இதில் வந்து நம்ம பட்டர் சேர்க்க போகிறோம். அதனால் ஆயில் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். பட்டர் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். பட்டர் வந்து மெல்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து வெங்காயத்தை வந்து போடணும்.
சட்டி வந்து நமக்கு சூடாக இருக்கிறதுனால பட்டர் வந்து டக்குன்னு மெல்ட் ஆயிரும். ரொம்பவே வந்து டேஸ்டாக இருக்குங்க. இந்த மாதிரி சமைச்சு நம்ம சாப்பிடும்போது ஹோட்டலுக்கு போகணுன்னே அவசியம் இல்லை, அந்த அளவு டேஸ்டாக இருக்கும். வீட்லேயே சமைச்சு நம்ம பிள்ளைங்களுக்கும் ஹெல்த்தியாகவே நம்ம வந்து கொடுக்கலாம் ஃபுட்டு. இப்போ நான் வந்து மீடியம் சைஸு மூணு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கிறேன். அதை வந்து நல்லா சின்ன சின்னதாக சாப் பண்ணி கட் பண்ணி வச்சிருக்கேன். இது வந்து ஆயில் வந்து சூடாயிடுச்சு, இது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். இப்போ இந்த வெங்காயம் வந்து சீக்கிரமாக வதங்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சீக்கிரமாகவே நமக்கு வதங்கி வரும். இது கூட கொஞ்சம் கல்லுப்பு, ஏன்னா அடிக்கடி நான் எப்போவுமே வந்து கல்லுப்பு தான் யூஸ் பண்ணுறது உண்டு. தேவை அதுக்கேற்ற மாதிரி தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நான் சின்னதாக இருக்கிறதுனால தான் இன்னைக்கு வந்து இதுக்கு வந்து ஏழு தக்காளி வந்து சேர்த்துருக்கிறேன். இது வந்து நல்லா மையாக ஃபைன் பேஸ்ட்டை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இந்த அரைச்சி எடுக்கும்போது தான் அதனுடைய அந்த கிரேவி. வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. இந்த ஸ்டேஜ் வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு விழுதை வந்து சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதை நம்ம சேர்த்துட்டு இதுவும் வந்து நல்லா வதங்கணும். ஏன்னா அந்த பச்சை வாசனை வந்து இஞ்சி பூண்டோடைய பச்சை வாசனை நமக்கு போகணும். அப்போதான் வந்து டேஸ்ட் வந்து நமக்கு நல்லாவே இருக்கும். நல்லா வதக்கிக்கணும். இது வதங்குறதுக்கு தாங்க டைம் ஆகும். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஈஸியாக வந்து முடிஞ்சிடும். இப்போ பச்சை வாசனை போய் வதங்கியாச்சுனாலும் நம்ம மசாலா எல்லாம் போட்டாச்சுன்னா டக்குன்னு வந்து இந்த கிரேவி வந்து ரெடி ஆயிரும். இது சப்பாத்திக்கு, நானுக்கு, பூரிக்கு எல்லாம் சைடிஷாக வந்து வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து அரைச்சி வச்சிருக்க தக்காளி விழுதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நமக்கு இஞ்சி பூண்டு வந்து நல்லா வதங்கி வந்தாச்சு, வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இங்கே வந்து அரைச்சி வச்சிருக்கோம்ல தக்காளி விழுது, இதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம்.
இதில் ஒரு பதினஞ்சு முந்திரி வந்து பாலில் வந்து ஒரு ஆஃப் அன் அவர் நம்ம செய்யறதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே வந்து ஊற வச்சுட்டு இந்த மிக்சி ஜாரில் மாற்றி நம்ம வந்து நல்லா அடிச்சு இப்போ ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ அந்த கிரேவி வந்து ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். இன்னொன்று வந்து கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும் நமக்கு. வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இது நம்ம தண்ணி சேர்க்கும் போது இதை வந்து இந்த ஜாரை வந்து நம்ம அலசி இது கூட சேர்த்துக்கலாம். எவ்வளோ தண்ணி வேணுமோ அது அந்த டைம்ல வந்து இது கூட சேர்த்துக்கலாம். அப்போ நமக்கு வந்து வேஸ்ட் ஆகாது. பார்த்தீங்களா, பார்க்குறதுக்கே எவ்வளவு அழகா இருக்கு. இனி இதுக்கு நமக்கு காரத்துக்கு தேவையானது எல்லாமே நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் வந்து, ஏன்னா ஏற்கனவே நம்ம இதில் வந்து வத்தல் தூள் போட்டிருக்கோம், இதனால இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து வத்தல் தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், தனியாத்தூள்னு சொல்லுவோம், ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் வந்து ஜீரக பொடி, இது கூடவே வந்து ஒரு கால் டீஸ்பூன் வந்து கரம் மசாலா. கரம் மசாலா காலி ஆயிடுச்சு, இருக்குது, ஆனால் இதுக்கு போதும். இது கூடவே நம்ம இன்னும் கொஞ்சம் வந்து சென்னா மசாலா, சென்னா மசாலா வந்து ஸ்கிப் வேணும்னா போட்டுக்கலாம், இருந்துன்னா நீங்கள் போட்டுக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது வந்து சென்னா மசாலா ஒரு கால் டீஸ்பூன் போடும்போது ரொம்ப வாசமாக இருக்கும். இது கூட ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகுத்தூள், பெப்பர், காரத்துக்கு, ஏன்னா காரம் கம்மியாக சேர்த்துருக்கிறதுனால நம்ம இதில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இனி நம்ம இதுக்கு தேவையான தண்ணியை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். எவ்வளவு தண்ணி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஷேப் பண்ணோம் அப்படின்னா எல்லா மசாலாவுமே வந்து நமக்கு இதில் மிக்ஸ் ஆயிரும். இனி இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்பவுமே ரொம்ப வாசமாக இருக்குங்க. டேஸ்ட் பண்ணி சீக்கிரம் பார்த்துடலாம். நான் இன்னைக்கு வந்து சப்பாத்தி தான் வச்சிருக்கிறேன். எடுத்து இந்த மாதிரி கசக்கிக்கலாம். கை வச்சு நல்லா கசக்கிட்டு இது கூட சேர்த்தோம் அப்படின்னா இது வெந்தயக்கீரை நிறைய நம்ம வந்து சூப்பர் மார்க்கெட்ல எல்லாம் கேட்டோம்னா கிடைக்கும்.
இனி இது வந்து கொதிச்சு அந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரணும். வரக்கூடிய ஸ்டேஜில் தான் நம்ம வந்து இந்த பன்னீரை வந்து சேர்க்கணும். இறக்கும் போது நம்ம வந்து கொஞ்சம் கொத்தமல்லி இலையை போட்டு தூவி இறக்கிடலாம். நல்லா கொதிக்கட்டும். இது வந்து ஒரு மூடி போட்டு நம்ம வந்து மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் வச்சு நம்ம ஓப்பன் பண்ணி இது நமக்கு நல்லா கொதிச்சாச்சு. அந்த எண்ணெய் எப்படி திரண்டு வருது பார்த்தீங்களா, பட்டரு ஆயில் எல்லாமே. இந்த டைம்ல வந்து நம்ம வந்து வச்சிரு கட் பண்ணி வச்சிருக்கோம்ல கியூபா, இது வந்து பன்னீரை வந்து இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இது சேர்த்து வந்து நம்ம வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து மூடி போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி இலையை போட்டு இறக்கிடலாம். சூப்பராக இருக்குங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருந்துன்ட்டு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து மூடி வச்சிடலாம். எண்ணெய் திரிஞ்சு வந்துட்டுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து கொத்தமல்லி இலையை தூவிடலாம். ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான பன்னீர் பட்டர் மசாலா நம்ம வீட்டிலே வந்து ரெடி பண்ணியாச்சுங்க. நான் இன்னைக்கு வந்து சப்பாத்திக்கு தான் செஞ்சுருக்கிறேன். ரொம்பவே வாசமாக இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாமா எப்படி இருக்குன்ட்டு. வா, பயங்கர டேஸ்ட்டுங்க, ரொம்ப நல்லா இருக்கு. கிரீமியாக நல்லா இருக்குங்க. இந்த வெங்காயம் வந்து போட்டது மாதிரியே தெரியல, அந்த அளவுக்கு வதங்கிட்டு வெங்காயம். இன்னும் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு நமக்கு இப்போ வந்து பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆயாச்சு. எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். ஒரு பன்னீர் வச்சு அந்த சப்பாத்தி கூட வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க.
ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க, ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங். பாய்.